ஏ அரிசிலந்தர கல்லணம் வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா, வெட்டிலம்மா இல்லனா ஒட்டிக்கம்மா, தொட்டா பத்திக்கம்மா, அந்த சூட்டுக்கண்ணா வந்த சூட்டுக்கண்ணா.
Hi friends, welcome to Rajini Arumugam. இன்றைக்கி மாலை ஐந்து மணிக்கு வேட்டையனோட ஃபஸ்ட்டு சிங்கிள் மனசிலாயா பாடலை வெளியிட இருக்கிறாங்க. ரொம்ப வெறித்தனமாக இருக்குது. ஒவ்வொரு அப்டேட்டும் பார்க்கும்போது இந்த பாடலை வந்து சூப்பர் சுப்பு அவர்களை வந்து எழுதியிருக்கிறாரு. ஜெயிலர் படத்தில் இவர் எழுதிய குக்கும் பாடல் தான் வந்து இண்டஸ்ட்ரியவே புரட்டி போட்டுச்சு. அந்த மாதிரி பவர்ஃபுல்லான சாங்கு இந்த மனசிலாயா பா பாடல் வந்து கேரளாவில் வந்து ஃபெஸ்டிவலாக கொண்டாடுற மாதிரி சாங். அந்த பாடலில் மலையாள வார்த்தைகளும் கலந்து வருது. எப்படி ஜெயிலர் படத்தில் காவாலா சாங்க்கு தெலுங்கு வார்த்தைகள் சேர்த்தாங்களோ அது மாதிரி இந்த பாடலை இந்த பாடல் இந்த ஸ்டில்லை பார்க்கும்போது அப்படி வெறித்தனமாக இருக்குது. தலைவர் அப்படியே கெத்தா சும்மா அப்படியே மஞ்சு வாரியரோட உட்காந்து இருக்கிற ஸ்டில் வந்து எப்பா அள்ளுது தலைவா, அள்ளுது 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 அள்ளுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.